நான் உங்கள் Jaya Krishna பேசுகிறேன். தமிழகத்தில் வாக்கு சம்பந்தமாக இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை எழுந்து கொண்டிருக்கிறது எஸ்ஐஆர் என்ற அடிப்படையில். நான் அந்த பிரச்சனையை நான் உங்களோட பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி தமிழகத்தில் தொடர்ந்து பிஜேபி எப்படியாவது கால் ஊன்றி ஆட்சியை பிடித்து விட வேண்டும், எப்படியாவது அதிகாரத்துக்குள்ளே வந்துட வேண்டும் வேண்டும். பிஜேபியை எதிர்த்து ஒரு மாநிலம் இன்றைக்கு இந்தியாவில் பரவலாக பேசுகிறேன்னு சொன்னால் அது தமிழ்நாடு தான். ஏன் அப்படின்னா இங்க வந்து திராவிட கலாச்சாரம் என்ற ஒரு சித்தாந்தம் இருக்கிறது, பெரியார் மண் என்கின்ற ஒரு சித்தாந்தம் இருக்கிறது, சமத்துவத்தை பேசுகிறோம், சகோதரத்துவத்தை பேசுகிறோம், சுதந்திரத்தை பேசுகிறோம், இந்திய அரசியலமைப்பை பற்றி விரிவாக பேசுகிறார்கள். இந்த மண்ணில் இருந்து பிறந்தவர்கள் தமிழர்கள் பெரும்பாலான படித்தவர்களாக இருக்கிறார்கள், சமூக ரீதியான பிரச்சனைகளை அணுகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பாஜக செய்யும் அனைத்து தில்லுமுல்லுகளையும் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் மிக வலிமையாக இருந்து குரல் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசுகிறார்கள். சாதாரண மக்கள் எல்லாம், எளிய மக்கள் எல்லாம் இன்றைக்கு அரசியல் அவ்வளவு தெளிவாக பேசுகிறார்கள். பாஜகவால் மூன்று முறை இந்த மத்தியில் ஆட்சி ஆண்டாலும் கூட தமிழகத்தில் இவர்களால் ஒரு நாளும் வந்து வெற்றி பெற முடியவில்லை என்ற ஏக்கம் மிக நாட்களாக இருக்கிறது. அதை எப்படியாவது இவர்கள் ஊடுருவ வேண்டும், தமிழகத்தில் ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்ற நம்பிக்கையில் இவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால், வாக்குகள் எப்படியும் நாம் மாறப்போவதில்லை, பாஜகவிற்கு ஆதரவாக போக போவதில்லை. பாஜக என்று பேசுகிற போது இங்கு வந்து மிகப்பெரிய வந்து வீழ்ச்சியை வந்து அந்த பாஜக அரசு வந்து இங்கிருந்து நடைபெறுகிறது. ஆகையால் தமிழக மக்களின் இந்த வாக்குகள் எப்படி பார்த்தாலும் பிஜேபிக்கு ஆதரவாக போவார். ஆகையால் பீகாரில் இருக்கக்கூடிய இந்த வடமாநிலத்தவருடைய வந்து வாக்குகளை இங்கே ஒரு அதிகமாக வந்து பெருக்கிக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். மேலும் பல்வேறு இந்த மாநிலங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் இங்கு வாக்காளர்களாக வந்து குடிபெயர்வதற்கான அடித்தளம் வந்து ஒரு அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனை நாம் தமிழக மக்கள் மிக உன்னிப்பாக வந்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாக்குகளை நாம் முதலில் வந்து நம்முடைய அந்த வாக்கு அந்த வந்து இயந்திரங்களில் நமது இந்த பெயரில் வந்து இடம்பெறுவதற்கான உறுதியை நாம் வந்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடங்களில் சென்று உங்களது வாக்குகளை இருக்கிறதா என்று வந்து தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய ஒரு ஆவணங்களை நீங்கள் வந்து கொடுத்து உடனடியாக அதை பதிவு செய்து கொள்ளுங்கள். பல்வேறு நபர்கள் இன்றைக்கு வந்து சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டிலிருந்து வசிக்கக்கூடிய நீங்கள் நிலை இருக்கிறது. ஆகவே அவர்கள் வந்து இந்த பிஎல்ஓ அதிகாரிகள் வந்து அங்கு வந்து சென்று பார்வையிடுகிற போது அங்கு பெரும்பாலானவர்கள் இல்லை என்ற வந்து நிலைதான் வருகிறது. ஆகவே இந்த காணொலி என்ன மூலியமாக உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் காலை ஒன்பதிலிருந்து பன்னெண்டு மணி அளவில் சென்று அதிகாரிகள் பார்த்து உங்கள் வாக்கை உறுதி செய்து கொள்வது மிகப்பெரிய ஒரு கட்டாயம். ஜனநாயக ரீதியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமையை புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் உருவாக்கி கொடுத்த அந்த வாக்குரிமையை தயவு செய்து விட்டுவிடாதீர்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.